Thiruvarur அருகே பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் சமீபத்தில் தனது கட்சிக் கொடியை தலைமை அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தி கொடி பாடலையும் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடைபெறும் என்ற அறிவிப்பும் அக்கட்சியின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாநாட்டில் பங்கேற்பது, உறுப்பினர் சேர்க்கை, கொடியேற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருக்கொள்ளிக்காடு கொடியேற்று விழா திருவாரூர் தெற்கு மாவட்ட தலைவர் UVM ராஜா தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கீராலத்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாரத்திற்கு ஒரு நாள் கலர் சீருடை அணியும் வகையில் சுமார் 50 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தெற்கு மாவட்ட தலைவர் சீருடை வழங்கி நன்கு படித்து வாழ்க்கையில் உயர் பதவிகளை அடைய வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய தலைவர் விஜயராகவன், செயலாளர் தினேஷ், சுரேஷ், கிளை செயலாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.